சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் விடுத்திருக்கின்ற ஒரு சவால் இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. விவாதத்துக்கு அஞ்சி ஓடி ஒளிய வேண்டாம், ஜேவிபியை கடுமையாக சாடும் சஜித் பிரேமதாச என்பது அந்த செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழு விவாதத்தில் ஈடுபட தயார் என்று அறிவித்திருக்கிறது. ஆனால் மறுபுறத்திலிருந்து பதிலில்லை. தயவு செய்து விவாதத்துக்கு பயந்து ஓட வேண்டாம் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மக்கள் விடுதலை முன்னணியை கடுமையாக சாடியிருக்கிறார். கம்பா மாவட்டத்தில் நேற்று பாடசாலையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அந்த விடயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். நாம் பேசுவது மாத்திரமின்றி முறையாக வேலைகளையும் செய்கிறோம். நாம் வாத பிரதிவாதங்களை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் அவற்றை போன்று எமது செயற்பாடுகள் காணப்பட வேண்டும். எனவேதான் எமது பொருளாதார குழுவுக்கும் ஏனைய தரப்பினர் பொருளாதார குழுவுக்கும் இடையில் விவாதத்துக்கு நாம் தயார் என்று அறிவித்திருக்கின்றோம். எனவே அதே போன்று நானும் அந்த தரப்பின் தலைவரோடு விவாதத்துக்கு தயாராக இருக்கிறேன். எனவே தான் நாம் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்திடம் இது குறித்து திட்டத்தை முன்வைத்துள்ளதோடு அது தொடர்பான விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து வருவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்திருக்கிறார். மே மாதத்தில் விவாதத்தை நடத்தி முடிப்பதற்கு நாம் தயார் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே மாறாக எமது பொருளாதார குழுவோடு விவாதத்தில் ஈடுபடாமல் தப்பி செல்வது பொருத்தமற்றது. தயவு செய்து விவாதத்துக்கு பயந்து ஓட வேண்டாம். ஜனாதிபதி உறவினர் பத்திரிகையில் தினமும் எனக்கு எதிரான செய்திகளை பிரசுரிக்கப்படுகின்றன. ஈரான் ஜனாதிபதியுடனான சந்திப்பை நான் புறக்கணித்ததாக அந்த பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. நேரம் இருந்தால் ஈரான் ஜனாதிபதி சந்திப்பதற்கு தயார் என இலங்கையுடைய ஈரான் தூதரகத்திலும் நான் கோரிக்கை எடுத்திருந்தேன். எவ்வாறாயினும் உமாய திட்டத்தை திறந்து வைப்பதற்கு அவர் சென்றமையின் காரணமாக தனிப்பட்ட சந்திப்புகள் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்பதாகவும் இந்த ஈரான் ஜனாதிபதி விவகாரம் தொடர்பாகவும் நேற்று தினம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச சவால் விடுத்திருக்கிறார். எனவே ஐக்கிய மக்கள் சக்தி பொருளாதார குழு அதே போல தலைவருடனான விவாதம் வேண்டும் என்று கோர தேசிய மக்கள் சக்தி முதலில் தலைவரோடு பேசுங்கள் என்பதாக கோரியிருக்கிற நிலையில் இப்போது அந்த பொருளாதார குழு ஏன் பதுங்கி ஓடுகிறது, நீங்களும் வாருங்கள், அஞ்சப்படாமல் விவாதத்துக்கு வாருங்கள் என்பதாக அவர் இப்போது சவால் விடுத்திருப்பதாக அந்த செய்தி இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காண.